ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது பத்தாவது பாசுரம். பெற்றார் பெற்று ஆரார் ஆயிரம் பேரானை பேர்பாடப் பெற்றான் கலியன் ஒலி செய்தமிழ் மாலை கற்றாரோ முற்று உலகு ஆழ்வர் இவை கேட்கல் உற்றார்க்கு உறுதுயர் இல்லை உலகத்தே. பெற்று ஆரார் ஆயிரம் பேரானை பேர் பாடப் பெற்றான் கலியன் ஒலி செய்தமிழ் மாலை கற்றாரோ முற்று உலகு ஆழ்வர் இவை கேட்கல் உற்றார்க்கு உறுதுயர் இல்லை உலகத்தே. ஆயிரம் பேரானை, ஆயிரம் திருநாமங்களுடைய எம்பெருமானுடைய பேர் பாடப் பெற்றான். அவனுடைய திருமான் திருநாமங்களை அவனுடைய புகழை பாடப்பெற்றவர் யார்? கலியன் திருமங்கை ஆழ்வார். ஒலிசை தமிழ் மாலை, அவர் அருளி செய்த இந்த தமிழ் மாலை. ஆயிரம் பேரானை பேர் பாடப் பெற்றான் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை. ஆயிரம் திருநாமங்களுடைய பெருமானின் புகழை பாடப்பெற்ற திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த தமிழ் மாலையை அதுவரையும் அர்த்தம் பார்த்துருவோம். கற்றாரோ முற்று உலகு ஆழ்வார். கற்றவர்கள் இந்த உலகத்தை ஆழ்வார்கள், முகு மு உலகங்கள் முழுவதையும் ஆளப்பெறுவார்கள். புரியுறதா? இந்த தமிழ் மாலையை கற்றவர்கள் இந்த உலகத்தை முழுவதும் ஆளவல்லார்கள். இவை கேட்கல் உற்றார்க்கு, இப்பாசுரங்களை செவிசாய்த்து கேட்பவர்கள், செவிதாய்த்து கேட்கும் மக்களுக்கு என்ன ஆகும்? உலகத்தே உறுதுயர் இல்லை. இந்த உலகத்தில் உலகமெங்கும் அனுபவிக்க எந்த துயரும் இல்லை. ரெண்டு பேருக்கு சொல்லியிருக்கார் பலஸ்ருதி. ஒன்று, கற்றார்கள் இந்த உலகத்தை ஆழ்வார்கள். பை சான்ஸ் கேட்குறவா இருக்காளே, அவளுக்கு அவர்கள் கற்றவர்கள் இல்லை, இந்த பாசுரத்தை காது கொடுத்து கேட்குறா, கேட்குறவாளுக்கு இந்த உலகத்தில் துயர் இல்லை அப்படின்னு ரெண்டு விதமான பலஸ்ருதி ஒரே பாசுரத்துக்கு. ஒன் ஒன்று கற்றார்க்கு, இன்னொன்று கேட்பவர்களுக்கு. ஆனால் இருக்க பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். இந்த பெற்றாரார்னு மேலே இருக்கிற என்ன பெற்று ஆறார் அப்படின்னு சேர்த்து படிங்க. பெற்று ஆறார், ஆ கற்றாரோ கற்றாரோ முற்று உலகு ஆழ்வார் அப்படின்னு படித்தோம். நாம் தப்பாக சொல் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது ஆயிரம் திருநாமங்களுடைய பெருமானின் புகழை பாடப்பெற்ற திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த தமிழ் மாலையை கற்றவர்களோ பெற்று ஆறார். அதான் முக்கியமாக மறந்து போச்சு. இந்த பெருமானை லபித்தும் திருப்தி அடைய மாட்டார்கள். பெருமானுடைய கட்டாட்சம் கிடைச்சாச்சு, பெருமான்கிட்டே போயாச்சுன்னா கூட அவர்கள் ஆறா அவர்கள் ஆறமாட்டார்கள், அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். மற்ற முற்று உலகும் ஆழ்வார்கள். இதை கேட்பவர்களுக்கு துயரில்லை அப்படின்னு புதுசாக முக்கியம். இந்த பெற்றாராருக்கு அர்த்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்களை அனுபவிப்பவர் அனுபவிப்பவர்களுக்கு பெருமானை அடைந்தாலும் கூட திருப்தி அடைவதில்லை அவர்கள். ஆனால் இந்த உலகத்தை முழுவதும் ஆழ்வார்கள். இந்த பாசுரங்களை கேட்பவர்களுக்கோ இந்த உலகத்தில் துக்கம் ஏதும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பெற்று ஆறார் ஆயிரம் பேரானை பேர்பாடப் பெற்றான் கலியன் ஒலி செய்தமிழ் மாலை கற்றாரோ முற்று உலகு ஆழ்வர் இவை கேட்கலுற்றார்க்கு உறுதுயர் இல்லை உலகத்தே. இவை கேட்பவர்களுக்கு கூட இல்லை, இவை கேட்கலுற்றார்க்கு. இவன் ஆசைப்படலை, it's so happen they they listen to this அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.